بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மலக்குகளின் துவாக்களை பெற வேண்டுமா? மலக்குகள் உங்களுக்கு துவா செய்ய வேண்டுமா? இந்த அமல்களை செய்யுங்கள். இந்த பத்து அமல்களை செய்பவர்களுக்கு மலக்குமார்களின் துவாக்கள் மிக எளிதாக கிடைக்கும். மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்களா? ஆம், செய்வார்கள். எப்படி? எப்பொழுதெல்லாம், எந்த எந்த நேரத்தில் எல்லாம் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்கள்? வாங்க டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மலக்குகள் நமக்காக துவா செய்வது சாதாரண விஷயம் கிடையாது. அவர்களின் துவாக்கள்ல நாம் இடம் பெறுவது நமக்கு கிடைக்கும் மிக பெரிய பாக்கியம். ஏனென்றால் அல்லாஹு தஆலா நமக்காக துவா செய்யுமாறு மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டால் மட்டுமே மலக்குகள் நமக்காக துவா செய்வார்கள். அவர்களாக தானாக துவா செய்ய மாட்டார்கள். எனக்காக துவா செய்யுங்கள் என்று நாம மற்றவர்களிடத்துல கேட்கிறோம். ஆனால் சில சிறிய சிறிய அமல்களை செய்தால் மட்டுமே போதும், மலக்குகளின் துவாக்கள் நமக்கு மிக எளிதாக கிடைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகளை கூறியுள்ளார்கள். இந்த அமல்களை எல்லாம் செய்பவர்களுக்கு மலக்குமார்களின் துவாக்கள் எளிதாக கிடைக்கும். அந்த அமல்கள் என்னென்ன? ஒன்று, தொழுது முடித்த பிறகும் அதே இடத்தில் அமர்ந்திருப்பது. உங்களில் ஒருவர் தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கும் வரை அவர் தொழுகையின் நன்மையை பெற்று கொண்டிருப்பார். மலக்குகள் அவருக்காக யா அல்லாஹ், இவரை மன்னிப்பாயாக, இவர் மீது அருள் புரிவாயாக என்று துவா செய்து கொண்டிருப்பார்கள். தொழுகைக்கு பிறகும் தொழுத இடத்தில் உதுவுடன் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் மலக்குகள் அவருக்காக இதே துவாவை செய்து கொண்டிருக்கின்றனர். நூல் புகாரி, முஸ்லிம். இன்ஷா அல்லாஹ் தொழுது முடித்தவுடன் உடனே வேறு வேலையை பார்க்க எழுந்து செல்லாமல், அவசர அவசரமாக தொழுதுவிட்டு எழுந்து ஓடாமல் அதே நிலையில் அமர்ந்து அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள். அல்லாஹுவிடம் அதிகம் அதிகமாக துவாக்கள் கேளுங்கள். இப்படி செய்வதால் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்கள். நம் தேவைகள் மிக விரைவில் அல்லாஹு தஆலாவால் நிறைவேற்றி வைக்கப்படும். தொழுகைக்கு அமரும் போதே அவசர வேலையாகவோ அல்லது பசியுடனோ அல்லது தூக்க கலக்கத்துடையோ அல்லது சிறுநீர் மலம் போன்றவை அடக்கி கொண்டோ தொழுகைக்கு வராதீர்கள். தொழுகைக்கு அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக வாருங்கள்.
தொழுகையை முறையாக எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் சரியான முறையில் தொழுங்கள். தொழுது முடித்துவிட்டு அதே இடத்தில் அமர்ந்து அல்லாஹுவை திக்ரு செய்யுங்கள். எந்த ஒரு உலக விஷய சிந்தனைகளும் இல்லாமல் அல்லாஹுவை நினைத்து கொண்டு அல்லாஹுவை திக்ரு செய்து அதே இடத்தில் அமர்ந்திருந்தாலே போதும், நமக்கு மலக்குமார்களின் துவாக்கள் எளிதாக கிடைக்கும். இரண்டு, தொழுகையில் ஆமீன் கூறுவது. உங்களில் ஒருவர் சூரத்துல் ஃபாத்திஹாவின் முடிவில் ஆமீன் கூறினால் விண்ணிலுள்ள மலக்குகளும் ஆமீன் கூறுகின்றனர். எவரது ஆமீன் மலக்குகளின் ஆமீனுடன் ஒன்று சேர்ந்து விடுமோ அவரது முந்தைய பாவங்கள் யாவும் மன்னிக்கப்படுகின்றன. நூல் புகாரி. மூன்று, ஜுமா தொழுகைக்கு முதலில் வருவதின் மூலம் மலக்குமார்களின் துவாக்களை பெறலாம். ஜுமா நாள் வந்துவிட்டாலே மலக்குமார்கள் பள்ளிவாசலில் நின்று கொண்டு முதலில் வருவோரின் பெயரை முதலாவதாகவும் அடுத்து அடுத்து வருபவரின் பெயர்களை அடுத்தடுத்ததாகவும் வருகை பதிவேட்டில் வரிசையாக எழுதுகின்றனர். முதலில் வருபவருக்கு ஒட்டகத்தை தர்மம் செய்த நன்மையை பெறுவர். இரண்டாவது மாட்டை தர்மம் செய்த நன்மையை பெறுவர். மூன்றாவது ஆட்டை தர்மம் செய்த நன்மையை பெறுவர். நான்காவது கோழியை தர்மம் செய்த நன்மையை பெறுவர். ஐந்தாவதாக வருபவருக்கு முட்டையை தர்மம் செய்த நன்மையை பெறுவர். இமாம் ஜும்மா உரையை ஆரம்பித்ததும் மலக்குகள் பதிவேட்டை மூடி வைத்துவிட்டு ஜும்மா உரையை கேட்பதில் ஈடுபட்டு விடுகின்றனர். நூல் புகாரி. அதே போன்று ஃபர்ல் தொழுகையின் போது முன் வரிசையில் நிற்கக்கூடியவர்களுக்கு மலக்குமார்கள் அருள் வேண்டி துவா செய்கின்றனர். திக்ருக்களை செய்வதின் மூலம் மலக்குகளின் துவாக்களை பெறலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் திக்ரில் ஈடுபட்டிருக்கும் கூட்டத்தாரை மலக்குகள் சூழ்ந்து கொள்கின்றனர். ரஹ்மத் அவர்களை மூடிக்கொள்கிறது. சகீனா அவர்கள் மீது இறங்குகிறது. மேலும் அல்லாஹுவும் அவர்களை பற்றி மலக்குகளின் சபையில் நினைவு கூறுகிறான். நூல் முஸ்லிம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுது கொண்டிருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருஹு செய்துவிட்டு தலையை உயர்த்தி சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னதும் ஒருவர் ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்று கூறினார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் இக்கலிமாக்களை கூறியவர் யார் என்று கேட்டார்கள். அந்த சஹாபியும் நான் தான் கூறினேன் யா ரசூலுல்லாஹ் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பன்னிரண்டு வானவர்கள் தமக்கிடையே இதை எடுத்து செல்பவர் யார் எனும் விஷயத்தில் போட்டி போட்டு கொண்டதை நான் கண்டேன் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். ஐந்து, நோயாளியை நலம் விசாரிப்பதின் மூலம் மலக்குகளின் துவாக்களை பெறலாம். ஒரு முஸ்லிம் மற்றொரு உடல் நலம் குன்றிய முஸ்லிமை காலையில் நலன் விசாரிக்க சென்றால் மாலை வரை எழுபதாயிரம் வானவர்கள் அவருக்காக துவா செய்கின்றனர். அதே அவர் மாலையில் நலம் விசாரிக்க சென்றிருந்தால் மறுநாள் காலை வரை எழுபதாயிரம் மலக்குகள் அவருக்காக துவா செய்கின்றனர். மேலும் அவருக்காக சுவனத்தில் ஒரு தோட்டம் அமைக்கப்படுகிறது. நூல் திர்மிதி. ஆறு, பிறருக்காக துவா செய்வதன் மூலமும் மலக்குகளின் துவாக்களை பெறலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் கண் எதிரே இல்லாத தம் சகோதரருக்காக பிரார்த்தித்தால் அதற்காக நியமிக்கப்பட்டுள்ள வானவர் ஆமீன், இறைவா ஏற்றுக்கொள்வாயாக, அதை போன்றே உமக்கும் கிடைக்கும் என்று துவா செய்கிறார்கள். நூல் முஸ்லிம். ஏழு, நோன்பாளிக்கு முன்பு உணவு உண்ணப்படும் பொழுது மலக்குகள் நோன்பாளிக்காக துவா செய்கிறார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகள் உம்மு உமாரா அன்சாரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டிற்கு சென்ற பொழுது அவர்களுக்காக உணவு பரிமாறினார்கள். நீரும் உண்பீராக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியை அழைத்தார்கள். அதற்கு அவர்கள், நான் நோன்பு வைத்துள்ளேன் என்று கூறினார்கள். நோன்பாளிக்கு முன்பாக ஒருவர் உணவு உண்ணப்படும் பொழுது உண்பவர் உண்டு முடிக்கும் வரை மலக்குகள் அந்த நோன்பாளிக்காக அருள் வேண்டி துவா செய்கின்றனர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. எட்டு, நல்ல அமல்கள் செய்யக்கூடிய மோமின்களுக்கு மலக்குமார்கள் துவா செய்கின்றனர். அல் குர்ஆன் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். ஒன்பது, தர்மம் செய்பவர்களுக்காக துவா செய்கின்றனர். அல்லாஹுவின் பொருத்தம் நாடி தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு அதற்கான கூலி கொடுக்க வேண்டும் என்று தர்மம் செய்த மனிதருக்காக அல்லாஹுவிடம் துவா செய்கின்றனர். நூல் புகாரி. பத்து, ஜமாத்தா தொழுகும் பொழுது வலது பக்கம் நிற்கக்கூடியவர்களுக்காக துவா செய்கின்றனர். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகையின் வரிசையில் வலது பக்கம் இருப்பவர்களுக்கு மலக்குமார்கள் அருளை வேண்டுகின்றனர். நூல் அபுதாவூத்.
இன்ஷா அல்லாஹ் மலக்குமார்களின் துவாக்களை பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.